Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். என்ன கபடி தான், என்ன பேச போகிற? நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. இப்போ தான் தமிழ் தலைவாஸுக்கு அசிஸ்டன்ட் கோச்சாக வர வாய்ப்பு இருக்கா அலெக்ஸ் பாண்டியன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கணும், போய் டக்குன்னு பார்த்துருங்க. என்னோட ரீட்டைல் லிஸ்ட்டு, ரிலீஸ் லிஸ்ட்டு, PKL 12க்கு தமிழ் தலைவாஸை பற்றியும் போட்டிருக்கோம், அதுவும் போய் பார்த்துருங்க. சஞ்சீவ் பலியான் அவரை பற்றி போட்டிருக்கோம், பாருங்கள். ஸோ நிறைய பேர் குறை போட்டுட்டீங்க, வெறும் PKL தான் பேசுவியா, வேறு எதுவும் பேச மாட்டியான்னு கபடி பற்றின்னு. ஏன் பேசுவோமே, இதை வந்திருக்கேன்ல. 72nd inter railway kabaddi சாம்பியன்ஷிப்னு ஒன்று ரீசெண்டாக நடந்து முடிஞ்சுது. ரைட், பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க அதில். அதோட ரிசல்ட் என்னன்னு கொஞ்சம் பார்த்துருவோம். ரைட், அண்ட் உங்களுக்கு தெரியுமா அந்த சாம்பியன்ஷிப்பை பற்றி? ஃபாலோ பண்ணுங்கள். 72ndனா இதுக்கு முன்னாடி 71 நடந்திருக்கணும். அதில் எதாவது பார்த்துருக்கீங்களா? நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். Right, and Central Railway Mumbai ஃபைனலுக்கு வந்தாங்க. அவங்க வந்து ICF சென்னைகிட்ட ஜெயிச்சிட்டாங்க 44:40, 4 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஸோ வின்னராக சென்ட்ரல் ரயில்வே மும்பை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சென்ட்ரல் ரயில்வே மும்பையில் அதில் வந்து பங்கஜ் மொய்தே, அஷிஷ் சாங்வான், சந்தீப் தூல், நம்ம அஜிங்க்ய பவார் ஒரு காலத்தில் இருந்தார், தெலுங்கு டைட்டன்ஸில் 6 பாயிண்ட் எடுத்தார்ல. எங்கடா இங்கே இருந்த ரைடரை காணோம், அவர் எப்போ ஒன்று அவுட் பண்ணிட்டு போயிட்டார் PKL 9ல். ஒரு நல்ல பசுமையாக ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அஜிங்க்ய பவார் தான் பெங்களூர் புல்ஸுக்கு போனார். அங்கேயும் பர்ஃபார்மன்ஸ் எடுப்படல, பர்தீப் நர்வாலுக்கே எடுப்படல. எனவே பார்ப்போம், இவர் திரும்பி தமிழ் தலைவாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆப்ஷன் அப்போ அதெல்லாம் பார்க்கலாம். ரைட், அண்ட் ரன்னர்ஸ் அப் வந்தாங்க இல்லையா, ICF Chennai. அதில் வந்து நம்ம சுதாகர் இருந்தார், எம் சுதாகர், அபினேஷ் நடராஜன், சஞ்சீவி, இதெல்லாம் கொஞ்சம் நோன் ஃபேஸ், அதனால் சொல்கிறேன். அந்த தெரிஞ்ச முகங்கள், எஸ்டாப்ளிஷ் ஆனவங்க, ஃபேன் ஃபாலோயிங் உள்ளவங்க, இவங்களாம் தான் விளையாண்டாங்க. அண்ட் தேர்ட் பிளேஸ் யார் வந்தான்னு கேட்பீங்க, நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேஸ் டீம். ஆமாம், அந்த டீம் தான் தேர்டாக வந்தது. அதில் சுரேந்தர் கில் இருந்தார். அது மட்டும் இல்லை, சுனில் பர்வேஷ் ஜோடி இருந்தது அதில் டிஃபென்ஸில். அப்படியே அவங்க தேர்ட் பிளேஸ் தான். சுமித் சாங்வான் அவரும் இருந்தார் அந்த டீமில். எனிவே, ஃபஸ்ட்டு வந்து obviously Central Railway Mumbai, second வந்து ICF Chennai, third வந்து நம்ம northern eastern railways. Right, award கொடுப்பாங்களா ஒரு வாட்டி முடிஞ்சதுக்கப்புறம்? எல்லாம் ஒன்றும் இல்லை, IPL தான் அவங்களுக்கு ஆரஞ்சு கேப்பு, பர்பிள் கேப்பு, புதுசாக ஏதாவது ஒரு கேப் ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரவுண்டருக்கு. இதுலேயும் நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. And raider of the tournament, yes, நம்ம அஜிங்க்ய பவார் தான், அவருக்கு தான் raider of the tournament. So இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டில் அவர் ஒண்டி ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறாருனா ஏன் பெங்களூர் புல்ஸுக்கு சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல தெரியல. சரியான கோச்சிங் கொடுக்கலையா இல்லை? ஏன்னா ரந்தீஷ் ராவத் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். நம்மளுக்கே தெரியும் அஜிங்க்ய பவாரோட பவரை பற்றி. 130 பாயிண்ட் எடுத்தார். ஃபஸ்ட்டு PKL 9ல் 150ன்னு நினைக்கிறேன். போன PKL 10ல் 130 என்னமோ. இந்த சீசன் தான் பாவம் பெங்களூர் புல்ஸில் ரொம்ப கம்மியாகிடுச்சு வருது. So raider of the tournament Ajinkya Pawar. அப்போனா டிஃபென்ஸ் ஆஃப் the tournament இருக்குல்ல, பெஸ்ட் பேட்ஸ்மேன்னா பெஸ்ட் பவுலர் இருக்கணுமே. டிஃபெண்டர் ஆஃப் the tournament வந்து நம்மால் தான் அபினேஷ் நடராஜன். எஸ், ICF டீமுக்கு விளாட்றாரு. அண்ட் வெரி குட், அவர் அந்த அவார்டு வாங்கினார். புனேரி பல்டன் விளாட்றாரு நினைக்கிறேன். பிகேல மறந்துடுது அப்பப்போ. இது எல்லாத்துக்கும் சேர்த்து பிளேயர் ஆஃப் the டோர்னமெண்ட்னு ஒன்று இருக்கும். டூ எல்லா மேட்சஸும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுதா மேன் ஆஃப் the series கிரிக்கெட்டில். அது மாதிரி பிளேயர் ஆஃப் the tournament பார்த்தீங்கன்னா பங்கஜ் மொய்தே, அவர் தான் player of the tournament award அவருக்கு தான் கிடச்சிது. அண்ட் இன்ட்ரெஸ்டிங், கடகடன்னு முடிஞ்சு போச்சு அது. பிகேல கான்சன்ட்ரேட் பண்ணதுனால முடிஞ்ச உடனே நல்லது ஒரு விதத்தில் எல்லோரும் டச்சில் இருக்காங்க. ஐபிஎல்லாம் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க, அப்புறம் அடுத்த வருஷம் வருவாங்க பேட்டை தூக்கிட்டு சில பேர். ஸோ இப்போ தான் பிசிசிஐ கம்பல்ஷன் ஆக்கிடுச்சு, எல்லோரும் ரஞ்சி டிராஃபி போய் விளையாடு ஃபஸ்ட்டு டொமஸ்டிக் அப்படின்னு. ஸோ இவங்களும் நல்லா டச்சிலே இருக்காங்க. நைஸ். இப்போது இந்த 72nd inter railway kabaddi, இப்போ நேஷ்னல் சாம்பியன்ஷிப் ஒன்று வரும், அதை பற்றி நிறைய அடுத்த மாதம் வருது, அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லலாம். அதில் தமிழ்நாடு டீம்லாம் வரும், நேஷ்னல் சாம்பியன்ஷிப் இல்லையா? ஸோ அதுலேயும் இவங்களும் டச்சில் இருப்பாங்க. ப்ளஸ் யுவா கபடி சீரீஸ் நடந்துகிட்ருக்கு. திடீர் திடீர்னு ரெண்டு சீரீஸ் நடக்கும், ரெண்டு சீரீஸ் நடக்கும் ஒரு வருஷத்தில். பெரிய பெரிய கோச்செல்லாம் வந்து ஆல்லேருந்து பிளேயர் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதனால் நான் ஸ்டாப் கபடி ஓடிட்டு தான் இருக்குது. டிவியில் வரலையே தவிர but people are in form. And நடுவில் நம்ம ஊருக்கு கேட்க வேணுமா, டெய்லி ஏதாவது ஒன்று காரைக்குடி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை இங்கெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் மேட்ச், சிவகங்கை இந்த மாதிரி இடத்துலலாம். ஸோ அதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே வந்து லைம் லைட்டுக்கு வர்றவங்க தான் டாப் கிளாஸ் பிளேயர் ஆகிறது. அதில் ஒன்று சுதாகர். சுதாகர் வந்து பாட்னா பரிசில் இருக்கணுமா, வெளியில் வரணுமா, தமிழ் தலைவாசை எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன் நேற்று. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு அதுலேயும் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஸோ இப்போதைக்கு இதான் 72nd inter railway kabaddi championship, அதை பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். ரைட், உங்களோட கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.